வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி இருநூத்தி பதிமூன்றில் ஆறு தட்ச காண்டம், பதினான்கு கயமுகன் உற்பத்தி படலம் திருவிருத்தங்கள் அறுபத்தி ஒன்று முதல் நூத்தி நாற்பது வரை உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலர் கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
காலனாகியது ஓர் சேர்ப்பன் காலமாம்பலையை வீசி ஞாலமாம் தடத்தில் வைகும் நல்லுயிர் மீன்கள் வாரி ஏலவே ஈர்த்து நின்றான் இறுதியாம் கரை சேர் காலை மேலவன் கையுள் பட்டு மெலிவொடு வீடும் அன்றே. சீரியதுடலம் என் கை தெரிந்திலை நிலைத்தல் செல்லா தாருயிர் வகையும் என்பது அறிந்திலை ஆயுட்பன்னான் சாறுதல் வேண்டுமென்னும் தகைமையும் நினைத்தி அல்லை பாருயிர் இறப்ப நுங்கியிருப்பதோ பரிசு மாதோ. மந்திரம் இல்லை மாயம் இல்லை ஓர் வரமும் இல்லை தந்திரமில்லை மேலோர் தருகின்ற படையொன்று இல்லை. அந்தர அமரரெல்லாம் அணிகமாய்ச் சூழனின் மேலிந்திரன் பொறுவான் செல்லின் யாது நீ செய்தி மாதோ. சிறியது ஓர் பயனைத் தூக்கித் தீயவர் செய்யும் சூழ்ச்சி அருகிலாகி வீழ்வுற்று அகப்படுமாவும் மீனும் பறவையும் என்ன ஒல்லார் புணர்ப்பினில் படுதியின்னே விரல் ஒடுவலியும் சீரும் மேன்மையும் இன்றி உற்றாய். ஆதலின் எவர்க்கும் மேலாமரன் தனை உன்னி ஆற்ற மாதவம் புரிதி அண்ணான் வரம் பல கேட்டவெல்லாம் தீதர உதவும் பின்னத் தேவர் உன் ஏவல் செய்வார். மேதகும் உலகுக்கெல்லாம் வேந்தனாய் இருத்தி என்றான். சொன்னவை கேட்டலோடும் தொழுதகை அவுணர் தோன்றல் முன்னிவை யாவரேனும் மொழிந்தனர் இல்லை யானும் இன்னவை புரிதல் தேற்றேன் இனித்தவம் இயற்றுகின்றேன் அன்னவை புரியும் தன்மை அருள் செயல் வேண்டும் என்றான்.
ஐவினை செய்பொறிகளெல்லாம் அரங்கம் எனக்கரங்கும் அறிவு அடங்குகின்ற மெய்வினய மந்திரமும் தந்திரமும் அங்கமொரு விதியினோடு கைவினையும் உள்கோளும் புறம் காப்பும் விரதம் செய்கடனும் ஏனைச் செய்வினையும் உணர்வித்து மேருவின் பால் தவம் புரியச் செல்லுக என்றான். ஏவுதலும் கயமுகத்தோன உணருடும் புகரடியின் இறைஞ்சி அங்கண் மேவுவன் யான் என உரையாவிடை கொண்டு நோற்றிடுவான் விரைவின் ஏக காவதம் அங்கு ஓர் இரண்டு கடப்பளவும் தான் நின்று கண்ணின் நோக்கிப் போவன் இனி என மகிழ்ந்து மீண்டு போய் அவுணர் பதி புகுந்தானன்றே. அக்காலத்து எதிர்வந்த இறைவனுடன் புகுந்த எலாம் அறைய அன்னான் இக்காலம்தான் அன்றோ அருள் செய்தீரென இயம்பியேத்தி அன்பால் முக்கால் வந்தனை செய்து விடுத்திடப் போய் தன் பதத்தின் முன்னமே போல் மிக்கானும் வீற்று இருந்தான் கடவுளரும் புரந்தரனும் விழுமம் கொள்ள. மாண்தகு அவ்வலி அகலம் மறுப்பதனை எதிர்ந்து தொல்லை வைப்பின் ஈங்கு மீண்டிய திண்காழிரும்பின் எக்கம் முதல் வியன் படைகள் இயற்கை என்ன கண்டகயதம் குரவனான புகர்புரை அதனைக் கருத்துள் சேர்த்தி ஆண்தகை சேரிபமுகத்தோன உணருடன் தவம் புரிவானகலல் உற்றான். அம் கண்முகில் படிந்து அறியா மேருவினுக்கு ஒரு சார் போய உணர்வேந்தன் துங்க மிகு கருவிகளாய் வேண்டுவன கொணர்வித்து தூநீராடி செம்கதிரோன் தனை நோக்கி ஆற்று கடன் முடித்து முன்னை தீர்வு நேர்ந்து தங்கள் குரவன் பணித்த பெற்றியினால் மிக்க தவம் தன்னை செய்வான். பொறியில் ஒரு புலனவித்து நவை நீக்கி கரணவியல் போக்கி ஆசான் குறிவழியே தலை நின்று மூல எழுத்துடனைந்தும் கொழுவி எண்ணி அறிவுதனில் அறிவாகி உயிர்க்கு உயிராய் பரம்பொருளாய் அமலமாகி செறிதரு கண்ணுதற் கடவுள் அடி போற்றி அவன் உருவைச் சிந்தை செய்தான். ஆயிரம் ஆண்டு புல் அடகு மேயினான், ஆயிரம் ஆண்டு சில் புனல் அருந்தினான், ஆயிரம் ஆண்டு அளவு அனிலம் நுங்கினான், மாயிரும் புவி உயிர் மடுக்கும் வாயினான். காலம் மூவாயிரம் கழிந்த பின்முறை மால் ஒரு மருத்து என்னும் மாவைத் தூண்டியே மூலவெம் கனலினை முடுக்கி மூட்டுரா மேலுறும் அமிர்தினை செய்தல் மேயினான்.
கண்டனர் அது சுரர் கவலும் சிந்தையர் தின்திரல் அவுணன் இச்செய்கை முற்றுமேல் அண்டமும் புவனமும் மலைக்குமே என்னா கொண்டனர் தம்பதி அறிய கூறினார். கூறிய செயலினைத் தேர்ந்து கொற்றவன் ஆரிய வெகுட்சியன் அயர்ந்து சோர்வுரா வீரியல் வாய்மையும் விரலும் ஆண்மையும் மாறியவோவெனா மறுக்கம் எய்தினான். புலர்ந்தனன் இறங்கினன் பொறுமல் எய்தினான் அலந்தனன் உயிர்த்தனன் அச்சம் கொண்டனன் உலந்தனன் போன்றனன் ஒடுங்கித் தன் உளம் குலைந்தனன் அவன் செயல் கூறல் பாலதோ. ஈசனை அன்று காயெதிரக் கண்டிலன் காய் சினம் அகன்றிடும் கயமுகத்தினான் தேசிகன் அருளினால் தீயின் கண்புரி மாசரு தவம் செய்ய மனத்தும் முன்னினான். சுற்றுபுற நாள் கனல் சூழ நள்ளிடை மற்ற ஒரு பேரழல் வதிய அன்னதில் கொற்றவெம் கயமுகக் குரிசில் தாழ் நிறீ நல்தவம் இயற்றினான் நாதன் போற்றியே. மேயின கொழும் புகை மிசை கொண்டால் என தீ அழல் நடுவுறச் செல் நின்றை இரண்டு ஆயிரம் ஆண்டையின் அவதி ஆறுயிர் நோய் உரை இபமுகன் நோற்றல் ஓம்பினான். புழைக்கையின் முகத்தினன் புனிதமார்த்தரு அழல் சிகை மீக்கொளத்தனது தாழ் நிறீ விழுத்தக நோற்றலை வியந்து நோக்கூறி அழல் பெரும் கடவுளும் அருள் செய்தானரோ. அன்னது ஓரமைதியில் அவுணன் மாசு உடல் பன்னியில் உருத்து கார் இரும்பின் மாண்டது பொன்னினும் மணியினும் பொலிந்து பூத்தது மின்னிவர் வச்சிரமிடலும் சான்றதால். ஏற்றனன் தொன்மரபியல் வழாமலே போற்றியவரும் இவன் பொறையும் மேன்மையும் நோற்றிடு திட்பமும் நுவலற்பாலவோ தூற்றுதும் மலரெனா உணர் தோன்றினார். வீசினர் நறுமலர் வியப்பின் நல்மொழி பேசினர் புகழ்ந்தனர் பிறங்கும் ஆர்வத்தால் ஆசிகள் புகன்றனர் அமரர் தானையை ஏசினர் அவர் தமது இன்னல் நோக்குவார். தளப்பெரும் பங்கையத் தவிசின் மீமிசை அளப்பரும் குணத்துடன் அமர்ந்த நாயகன் உளப்பட நோக்கினன் உவந்து பூமுடி துளக்கினன் அமரர்கள் துணுக்கம் எய்தினார். இன்னணம் அரும் தவம் இயற்றும் எல்லையில் பொன்னவிர் சடை முடி புனித நாயகன் அன்னது நாடியே அவுணர்க்கு இறை முன்னுற வந்தனன் மூரியேற்றின் மேல்.
வந்து தோன்றலும் மற்றது நோக்கிய தந்தி மாமுகத்தான் அவன் நோன்பு ஒரீ சிந்தை அன்பொடு சென்னியில் கை தொழுது எந்தை தன்னை இறைஞ்சி நின்று ஏத்தினான். போற்றுகின்றுழி புங்கவன் இன்று காறு ஆற்று நோன்பில் அயர்ந்தனை நீ இனி பேற்றை வேண்டுவ பேசினை கொள்கென தேற்றமிக்கவன் செப்புதல் மேயினான். மால் அயன் இந்திரன் முதல் வரம்பு இலோர் மேலொரு தகையினர் வெய்ய போரிடை ஏலுவர் என்னினும் எனக்கு என்னிட ஆலமர் கடவுள் நீ அருளல் வேண்டுமால். எற்றுவ எரிகுவ ஈர்வ எய்குவ குற்றுவ முதலிய குழுக்கொள்வான் படை முற்று உறவரினும் யான் முடிவூரா வகை அற்றமில் பெருமிடல் அளித்தல் வேண்டுமால். மிக்கது ஓர் அமரரால் வியப்பின் மானுட மக்களால் அவுணரால் மற்றையோர்களால் தொக்குரு விலங்கினால் துஞ்சிடா வகை இக்கணம் தமிய நேர்க்கு ஈதல் வேண்டுமால். என் நிகராகி வந்து ஒருவன் என்னோடு முன்னுறவெம் சமர் முயலும் என்னினும் அன்னவன் படையினும் அழிவூரா வகை பொன்னவிர் வேணியாய் புரிதல் வேண்டுமால். வரம் தரு கடவுளர் முனிவர் மற்றையோர் இருந்திடும் உலகெலாம் என்னது ஆணையில் திரிந்திடும் ஆழியும் கோலும் சென்றிட புரிந்திடும் அரசியல் புரிதல் வேண்டுமால். அன்றியும் ஒன்றுளது அடியன் சூழ்ச்சியால் பொன்றினும் பிறவியுட்புகாமை வேண்டுமால் என்றலு நோற்றவர்க்கேதும் ஈபவன் அன்று அவை பெருகென நல்கியேகினான். பெற்றனன் படைகளும் பிறவும் தன் புறம் சுற்றிடு கிளையெல்லாம் தொடர்ந்து சூழ்தர உற்றனன் காண்தகும் உம்பர் உங்குவன் மற்ற ஒரு கயமுகன் என்று மாழ்கினார். காழ்வுறு பெரும் தருநாறு காசினி வீழ்வுறு தூரொடு மெலிந்து நின்றன ஊழ்வுறு பருவம் வந்து உற்ற காலையில் சூழுறு தொல்நிலை என்ன தோன்றினான். அற்புதம் எய்தினன் அலை கொள்வாரியில் புல்புதமாம் என புலகம் பூத்துளான் சொல் பகர் அரியது ஓர் மதர்பின் சும்மையான் சிற்பரன் கருணையில் திளைத்தல் மேயினான். அன்னது தேர்வு உரி அவுணர் தொல்குல மன்னனும் வெள்ளியும் மதங்க மாமுகன் தன்னை வந்து எய்தியே சயமுண்டாக என பன்னரும் ஆசிகள் பகர்ந்து மேயினார். தன்னழி இல்லதோ தந்தி மாமுகன் அண்ணலங்கடகளிற்றமரர் கோனையும் விண்ணவர் பிறரையும் வென்று மீண்டு பின் மண்ணுலகதனிடை வல்லை எய்தினான்.
புவனி தன்னிடை போந்து பின்ன உணர் கம்மிய அறிஞனை நுவலும் அன்பொடு நோக்குரா உவகையால் இவை உரை செய்வான். நாவலம் தரு நண்ணும் இத்தீவின் மேதகு தென்திசை பூவில் ஓர் நகர் புரிதியால் மேவவென்று விளம்பவே. பூவின் மேல் வரு புங்கவத்தேவு நானுரு செய்கையில் காவன் மாநகர் கண்டதிற் கோவில் ஒன்று குயிற்றினான். வெம் கண் மேதகு வேழமுகத்தனை தங்கள் தொல்பகை தாங்குவதாம் என சிங்கமாற்றும் திருமணிப் பீடம் ஒன்று அங்கு அவன் வைகாற்றினன் அவ்விடை. இணைத்தியாவும் இமைப்பினில் கம்மியன் நினைப்பினில் செய் நிலைமை நோக்கியே சினத்தின் நீங்கிய செய்தவத்தேசிகன் மனத்தின் ஊடு மகிழ்ச்சியின் மேயினான். காமர் தங்கிய காப்பு இயல் அந்நகர் தூமதம் கெழு தோல்முகன் காதலான் மாமதங்கபுரம் என மற்ற ஒரு நாமம் அங்கு அதற்கு எய்திட நாட்டினான். அந்த மாநகர் ஐது எனக் கம்மியன் சிந்தை நாடினன் செய்திடும் காலையில் தந்தி மாமுகத்தானவன் கண் உரி அந்தம் இல்லதோர் ஆர்வமுடு ஏகினான். காதம் அங்கு ஒரு பத்து எனக் கற்றவர் ஓதுகின்ற ஒழுக்கமும் ஒன்று எனும் பாதி எல்லை பரப்பும் பெருநகர் வீதி நோக்கினன் விம்மிதம் எய்தினான். அரக்கர் தொல்லை அவுணர்க்கரசொடு தருக்கு தானவர் தம்முடன் எய்தியே பெருக்க முற்று அதன் பின்னவர் இன்னவர் இருக்க நல்கினன் இந்நகர் யாவையும். அம் கண்மேவும் மணிமணி கோயிலின் மங்களத்தொடு வல்லையின் ஏகியே சிங்க ஏற்றின் சிரம் கெழு பீடமேல் வெம்கை மாமுகன் வீற்று இருந்தானரோ. போந்து பின்னர் பொறுவரும் தானவர் வேந்தன் மாமகளான விசித்திர காந்தி தன்னை கருது நல் நாளினில் ஏந்தல் முன் வரைந்து இன்புறமேவினான். விண்ணின் மாந்தர்கள் மேதகு தன் குலம் நண்ணு மாதர்கள் நாகர் தம் மாதர்கள் பண்ண விஞ்சையர் மாதர்கள் ஆதியாம் எண்ணில் மாதரை பின்வரைந்து எய்தினான். பொன்னகர்க்கும் பொலங்கெழு புட்பக மன்னகர்க்கும் அவ்வானவர் ஈண்டிய எந்நகர்க்கும் இலா வளம் எய்திய அந்நகர்கண் அமர்ந்திடல் மேயினான். சூழும் வானவர் தானவர் துன்னியே தாழ ஏழ் உலகும் தனது ஆணையால் வாழி சேர்கொடும் கோலொடு மன்னு பேர் ஆழி செல்ல அரசு செய்தான் அவன். ஆவும் சங்கமும் அம்புயமும் மலர்காவும் மாமணியுங்கமலாலயத் தேவும் பின்வரும் தேவரும் மாதரும் ஏவல் செய்ய இனிதிருந்தான் அரோ.
புந்தி மிக்க புகரும் புகருடன் அந்த மற்ற உணர்கள் மன்னனும் தந்தியின் முகத்தான் அவனுக்கு நன் மந்திரத் துணையாய் அவன் வைகினார். அன்ன காலை அடுகரி மாமுக மன்னன் முன்வரும் வாசவனாதியாம் துன்னுவானவர் சூழலை நோக்கிய இன்னது ஒன்றை அம்புதல் மேயினான். வைகலும் இவன் வந்துடினுங்கள் தம் மொய்கொள் சென்னியில் மும்முறை தாக்கியே கைகள் காதுறக் கால் கொடு தாழ்ந்து எழி செய்கனம் பணிதேவர்கள் நீரென்றான். அன்னது ஓதலும் மண்டர்கள் யாவரும் மன்னன் தானும் மறுப்பதை அஞ்சியே முன்னரே நின்று மொயம்புடைத் தோல் முகன் சொன்னது ஓர் புன்தொழில் முறையாற்றினார். எழிலி ஊர்தியும் ஏனைய வானவர் குழுவினோர்களும் குஞ்சரமா முகத்து அழித கண்பனி அல்கலும் மாற்றியே பழியனும் பறவை படிந்தாரோ. கரிமுகத்துக் கயவனது ஏவலால் பருவரல் பழி மூழ்குரு பான்மையை சுரர்களுக்கு இறை தொல்லை விரிஞ்சன்மால் இருவருக்கும் இயம்பி இறங்கினான். இறங்கும் எல்லையில் இந்திரமுற்று உளம் தரங்கம் எய்தித் தளர்ந்திடல் நீயனா உரம் கொள் பான்மை உணர்த்தியவனொடும் புறங்கள் அட்டவன் பொற்றையில் போயினார். மாகர் யாவரும் வாசவனும் புடையாக வந்திட அம்புயன் மாலுமை பாகன் மேய பனிவரை கோயிலுள் ஏகினார் நந்தியந்தை விடுப்பவே. கண்டு நாதன் கழலினை தாழ்ந்து நல் தொண்டு காணத் துதித்தலும் ஆங்கு அவன் அண்டரோடும் அலமரல் எய்தியே வன்துழாய் முடி வந்தது என் என்னவே. ஆனது ஓர் பொழுதின் மாலரனை நோக்கி ஓர் தானவன் கயமுகன் என்னும் தன்மையான் வானவர் தமையலாம் வருத்தினான் அவன் ஊனமில் தவம் புரிந்து உடையவன்மையால் வெம்கய முகத்தினன் விரலை நீக்குதல் எங்களுக்கரியது ஆலவர்க்குமாதியாம் புங்கவன் இனக்கு அது பொருள் அன்று ஆகையால் அங்கு அவன் உயிர் தொலைத்து அருள வேண்டும் நீ என்று உரை செய்தலும் ஈசன் யாம் இவன் ஒன்று ஒரு புதல்வனை உதவித்தோல் முக வந்திரல் அவுணனை மாய்த்து மற்று அவன் வென்றி கொண்டு ஏகுவான் விடுத்து மேலென்றான். வீடிய பற்றுடை விரதற்கு எண்ணினும் நாடிய அரியவன் நவின்ற வாய்மையை சூடினர் சென்னி மேல் தொழுத கையராய் ஆடினர் பாடினர் அமரர் யாருமே.
பாங்கரில் அனையரைப் பரிந்து நோக்கியே ஈங்கு இனினும் பதிக்கு ஏகுவீரென ஆங்கு அவர் எம்பிரான் அடியில் வீழ்ந்தனர். வீங்கு உரு காதலால் விடை கொண்டு ஏகினார். ஏகிய எல்லையில் எண்ணிலா விதி சேகரம் விளைச்சிய சென்னிவானவன் பாகமுற்று உலகெலாம் பயந்த சுந்தரத் தோகையை நோக்கியே இதனைச் சொல்லுவான். யாம் பெருவிருப்புடன் இயற்றுவித்திடும் தேம்படு தருவனம் தெரித்துஞ் செல்கன வாம் பரிசருளினை வருவனாங்கெனா காம்படு தோளுடை கௌரி கூறினாள். ஆயது கேட்டனன் அகிலம் யாவையும் தாயன அருளுமத்தையல் தன்னொடும் சே உயர் விசும்பினைச் செறிதன் சோலையில் போயினன் மறைக்கலாம் பொருளது ஆயினான். நீணுதற்கனல் விழினி மலத்தேவெனும் தாணுவைப் போலவே தனது பாதமும் சேணுடை சென்னியும் தேவர் யாரினும் காணுதற்கரியதக்கடிகொள் சோலையே. தேசுடைத் தருநிறை திருமென் போதொடு பாசடை தொகுதியும் பறித்து நிற்பன ஈசனுக்கருச்சனை இயல்பின் ஆற்றிட நேசமுற்றுடையவர் நிலையது ஒக்குமால். பால் உற வருவது ஓர் பறை தன்மையொளி மேல் ஒரு பைம் கொடிவேத நாயகன் ஏல் உரு தாருகவனத்தில் எய்த முன் மால் ஒரு மங்கையர் வடிவம் போலுமால் கொடிகளும் தருக்களின் குழுவுமாதுடன் அடிகளங்கு ஏகலும் மனையர் செம்மையும் சுடர்கெழு பசுமையம் துவன்றி அன்னதோர் வடிவு கொண்டிருந்திடும் வண்ணம் போலுமால். பூம் தரு நிறைகளில் பொருவியில் கோட்டு இடை சேர்ந்திடு நனை பல திகழ்வ பார்ப்பதி காந்தனை அன்பொடு கண்டு பாங்குளார் ஏந்திய தீபிகை என்னல் ஆனவே. வான் தருவோர் சில மலரின் கண்தொறும் தேன் துளி விடுவன சிவனைக் கண்டுழி ஆன்றதோர் அன்பினார் அகம் நெகிழ்ந்து கட்கான்றதோர் புனலெனக் கவின்று காட்டிய. பண் தருவோர் சில மறுப்பின் வான் நிறம் கொண்டிடும் மதுமலர் குழுமி உற்றன என் திருமலையிடை வீழும் கங்கையில் தன் துளி சிதறிய தன்மை போன்றவே. கற்றையம் சுடர்மணி கனகமேனைய பிற்றை என்னாது அருள் பெரியர் வன்மை போல் மற்றவன் உள்ள பல்மரமும் தம் பயன் எற்றையும் உலப்புறாது ஈகை சான்றவே. காதன் இயல்பினைக் கண்டு தன்னொரு தேவியொடே அருள் செய்து சிற்பரன் ஆவியுள் உணர்வு என அதனுள் வைகும் ஓர் ஓவியமன்றிடை ஒல்லை ஏகினான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.